ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கற இந்த இடம் வந்து எங்கள் லோக்கிட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு மெயின் சிட்டியில் ஈரோடு ஜிஹெச்ச்கு பக்கத்துலேயே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இருபது வருஷம் ஓல்டு ஹவுஸ் இது இடத்துக்கு மட்டும் விலைன்னு சொல்லியிருக்காங்க ஒரு கடை ரெண்டு வீட்டோடு இருக்குது நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியா இது வடக்கு மற்றும் தெற்கு ரெண்டு பக்கமே வந்துட்டு உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது பதினஞ்சாயிரம் ரெண்டு வந்துட்டுருக்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க இது அப்படியே டோட்டலாக என்ன வேலை சொல்கிறாங்கன்னா எழுபது லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கோனை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க் யூ வீவா நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்